திணையையும் பலகார பச்சரிசியும் யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்றைக்கி வந்து அதிரசம் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் கப்பு, இது வந்து ஆழாக்குன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டரை கப்பு எடுத்திருக்கேன் நான் திணை. அதில் இந்த பலகார பச்சரிசி, குண்டு பச்சரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு முக்கால் கப்பு அளவு வந்து எடுத்து ரெண்டையும் வந்து நல்லா வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஜல்லடை தட்டில் வந்து போட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இது மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில் இதை வந்து போட்டு நல்லா ஆற விட போகிறோம். இதை நல்லா பரப்பி விட்டுட்டு அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக அதில் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா வந்து ஆற போட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா கையால் வச்சு இந்த மாதிரி விரித்து விட்டு ஆற போட்டு வச்சிடலாம். இப்போ திணை அரிசி வந்து நம்ம எவ்வளவு எடுத்தோமோ அதே அளவு வந்து வெல்லத்தை வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி அதை வந்து நான் வந்து எடுத்துக்க போகிறேன். அதே கப்பில் ரெண்டரை கப்பு நம்ம வந்து அந்த பலகார பச்சரிசி எடுத்தோம் இல்லையா, அந்த அளவு வந்து விட்டுட்டு திணை அரிசி ரெண்டரை எடுத்தோம் இல்லையா, அதை வந்து எடுத்திருக்கேன். எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பில் வந்து முக்கால் கப் அளவு தண்ணி எடுத்து அதை ஊற்றி நம்ம வந்து பாகு காய்ச்சலாம். இப்போ நம்ம வெள்ளை பாகை வந்து தண்ணி ஊற்றி ஒரு தடவை வந்து நல்லா அடுப்பில் வச்சு காய்ச்சிட்டோம். அந்த வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ அதில் வந்து கல் மண் தூசி அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி அந்த தூசி எல்லாத்தையும் எடுத்துடலாம். அந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற பாகை மறுபடியும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளோட அதிரச மாவுக்கு தேவையான அளவு அந்த பாகு பதம் வர்ற வரைக்கும் காய்ச்சுவோம். இப்போ இந்த சைஸ் ஒரு சின்ன சைஸு சுக்கை வந்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இந்த பக்கம் பாகு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அந்த பக்கம் நம்ம வந்து பொடியை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம போய் திணை வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இதை வந்து சின்ன மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பொடி பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு மூணு தடவையாக போட்டு நான் வந்து அரைக்க போகிறேன். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம மூணு தடவையாக வந்து பிரித்து அதை வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு வச்சாச்சு. இது வந்து ரொம்ப சின்ன சல்லடையாக எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதை வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். அதனால் ஓரளவுக்கு ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டி எல்லாத்தையும் வந்து நல்லா உடச்சி விட்டு ஃபுல்லாக வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியில் வந்து இங்கே கொஞ்சம் போல் இருக்கும், அது பரவாயில்ல, அதை வந்து விட்டுறலாம் நம்ம.
இப்போ பாகு வந்து ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. நம்ம வந்து கன்சிஸ்டன்சி செக் பண்ணுவோம். அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஸ்டே ஆகுது, எடுக்க வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் வந்து அநேகமாக வந்து பாகுப்பதம் வந்து எடுக்க வேண்டியிருக்கும். இது வந்து அந்தளவுக்கு இது பண்ண முடியலை. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து செக் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நல்லாவே வந்து ஸ்டே ஆகுது. இப்போ த ஓரளவுக்கு வந்து எடுக்கவே வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகே, இந்தளவுக்கு திரட்டை வருது பாருங்களேன். இது வந்து தக்காளி பதம் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சுக்கை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு வந்து சேர்க்க போகிறேன். ஒன்று ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாகை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். பாகு ரெடியாக இருக்குது. இது கூட வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம மாவு வந்து ரெடியாக இருக்குது. நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கல, அந்த ஈரப்பதம் அப்படியே தான் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பாகை சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இது மில்லட் இல்லைங்களா, கொஞ்சம் வந்து இறுக்கம் கொடுக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து கரெக்டாக வந்து ஊறி கரெக்டான ஸ்டேஜில் அப்போ வந்து நிற்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ நம்ம வந்து மிச்சம் விழுந்திருக்கு. அது பரவாயில்ல, அதை வேறு ஏதாவது ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை வந்து நான் வந்து வேறு பவுலுக்கு மாற்றிட்டேன். கொஞ்சம் போல் மேலே வந்து நெய்யை வந்து ஊற்றி வைக்கிறேன். ஏன்னா ஜாஸ்தி வந்து அது காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம், அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாள் கழித்து இப்போ தான் வந்து அதிரசம் எடுக்கிறதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மாவு வந்து கிட்டத்தட்ட கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. ஒரு கிண்ணத்தில் வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தட்டுறதுக்கு வந்து ஒரு வாழையில ஒரு பிளேட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி வச்சு தட்டணும் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும் நமக்கு. அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து தொடச்சி வச்சுருக்கேன். இந்த பேனில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி காய வைக்க போகிறேன். எந்த ஒரு பலகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நான் வந்து ஒரு குட்டி பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுருவேன். ஒரு குட்டி பிள்ளையாரை நம்ம பிடிச்சிப்போம். இப்போ எண்ணெய் வந்து சூடாக இருக்கா, கரெக்டான ஸ்டேஜில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியோண்டு மாவை எடுத்து நம்ம போட்டு பார்ப்போம். இன்னும் கொ கொஞ்சம் நேரம் வந்து காய வேண்டியிருக்கு. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தட்டி போடுவோம். மாவை வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு இலையில் வச்சு எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி தட்டிட்டு நடுவில் வந்து ஓட்டை போட்டு, நடுவில் ஏன் ஓட்டை போடுறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஈஸியாக வந்து நம்ம அப்படியே விட்டோம்னா புஸ்ஸுன்னு வந்து வரும். அண்டு நடுவில் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். இதே இது நம்ம இப்படி எண்ணெயை வச்சு தட்டிட்டு நடுவில் வந்து ஒரு சின்ன ஓட்டை போட்டோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக எல்லா இடத்துலையுமே வந்து வெந்து நல்லா வந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. கோல்டன் கலரில் அருமையாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம அதிரசம் எல்லாமே வந்து ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி தீபாவளி நல்லா கொண்டாடுங்க. வாழ்க வளமுடன்.